இன்றைக்கி நம்ம என்ன பொடி பண்ண போகிறோம்னா கொப்பரை தேங்காய் பொடி. நல்லா கொப்பரை தேங்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. எல்லா கடையிலையும் இப்போ கிடைக்கிது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது, மளிகை சாமான் கடையிலையும் கிடைக்கிது. கொப்பரை தேங்காய் வாங்கி வச்சுக்கோங்க. கொப்பரை எப்படி நம்ம எள்ளு பொடி, உளுத்தம்பருப்பு பொடி, கருப்பு உளுந்து பொடி அடிக்கிறோமோ அதே மாதிரி கொப்பரை தேங்காய் பொடி ரொம்ப நல்லது. பொடியே நறுக்கிக்கணும். கொஞ்சம் நறுக்கிறது ரொம்ப கஷ்டம். பொறுமையாக நீங்கள் பொடியை நறுக்கிக்கிங்க. இதுக்கு தேவையானதே கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா தான். நீங்கள் கடலைப்பருப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உளுத்தம்பருப்பு வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு சரியாக வரும். நீங்கள் ஒரு தேங்காய்க்கு ஒரு கப் உளுந்தம்பருப்பு நான் எடுத்தேன். நல்லா வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு லைட்டாக வதங்கட்டும். கொஞ்சம் அது கனமாக இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் உளுந்து சேர்த்து ஒன்றா வதக்கினாலும் சரி, தனித்தனியாக வதக்கினாலும் சரி, வதக்கி வந்து ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாவை வதக்கிங்க. நீங்கள் காரமான காஞ்ச மிளகா இருந்தாலும் சரி, குண்டு மிளகா இருந்தாலும் சரி, நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிக்கங்க. இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு இதில் சேர்த்து வச்சுருங்க. இது ஆறட்டும். அதே மாதிரி உங்களுக்கு காஞ்ச மிளகா வதக்கிட்டு அதையும் நீங்கள் ஆற வச்சுருங்க. நீங்கள் வந்து தேங்காவை வந்து லைட்டாக வடை சட்டியில் வதக்கினா போதும். ரொம்ப வேணாம். ரொம்ப வதக்கினா எண்ணெய் வந்துடும். அந்த லைட்டாக அந்த ஈரத்தன்மையோ அந்த பச்சை வாடை போகிற வரலும் நம்ம வதக்கினா போதும். அதுதான் இது மெயின். அதே மாதிரி உங்களுக்கு அரைக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் இதை வதக்கிட்டு லைட்டாக வதக்கிட்டு ஃபஸ்ட்டு தேங்காவை நல்லா கொப்பரை தேங்காய் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு அந்த காம்பினேஷனை அரைச்சிக்கோங்க. அந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சிட்டு அப்புறம் ரெண்டாக ஒன்றா சேர்த்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேங்காய் அடிக்கும்போது ரொம்ப அடிக்கக்கூடாது நீங்கள், அப்புறம் எண்ணெய் வந்துடும் மிக்சியில். அதனால் நீங்கள் ரெண்டு சுற்று சுற்றினா போதும். அந்த பொறு பொறுன்னு வந்தாலே, அந்த தேங்காய் பூ மாதிரி வந்தாலே போதும். அதோட நிப்பாட்டிக்கோங்க. அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி காஞ்ச மிளகா, உளுந்து அதை மொத்தமாக அரைச்சி அதையும் ஒரு இதில் எடுத்து வச்சுட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டையுமே ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா முடிஞ்சு போகுது. சூப்பராக உங்களுக்கு ஒரு கொப்பரை தேங்காய் பொடி ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து எண்ணெய் தேவையில்லை. எண்ணெய் வந்து வெறும் பொடியை நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் வந்து முக்கியம் கிடையாது. வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா தேங்காயிலேருந்து நம்ம அப்படியே நம்ம சாப்பிடும்போதே அந்த எண்ணெய் நல்லா தெரியும். சத்தான ஒரு கொப்பரை தேங்காய் பொடி செஞ்சு பாருங்கள்.